மகிந்தவாதிகளின் கடும் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் புதிய அரசியலமைப்பொன்றை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்ற முடியும் என்ற நம்பிக்கையுடன் அதற்கான முயற்சிகளை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைமை முன்னெடுத்து வருகின்றது. இந்த முயற்சிகளுக்கு தலைமை தாங்கி வரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி உத்தேச அரசியலமைப்பு வரைவு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என அடித்து கூறியிருக்கின்றார். அத்தோடு இந்த நடவடிக்கைகளுக்கு தடைகளை ஏற்படுத்தாது ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ உள்ளிட்ட அவரது கட்சியினருக்கும் அழைப்பு விடுத்துள்ளதுடன் தென்னிலங்கையில் உள்ள சில ஊடகங்கள் பொய்யான பிரச்சாரங்களை முன்னெடுப்பதாகவும் சுமந்திரன் வடமராட்சியில் ஜனவரி பதினாறாம் தேதி இடம்பெற்ற கூட்டத்தில் குற்றம் சுமத்தியிருந்தார். இதனை அடுத்து தமிழ் தேசிய கூட்டமைப்பினருக்கு எதிராக தென்னிலங்கையில் மகிந்தவாதிகளினால் பிரசாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் வடக்கிலும் தீவிர பிரசார நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து விலகிய இ பி ஆர் எல் எஃப் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரான சிவசக்தியானந்தன் தொடர்ச்சியாக வடக்கில் இடம்பெறும் பொது நிகழ்வுகளில் தவறாமல் கலந்து கொண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பினருக்கு எதிராக பிரசாரங்களை மேற்கொண்டு வருகின்றார். அந்த வகையில் முல்லைத்தீவு இரணைப்பாலை பகுதியில் நூற்றி ஐந்து மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியினரின் ஏற்பாட்டில் கனடாவில் வசிக்கும் புலம்பெயர் தமிழர் ஒருவரின் நிதி பங்களிப்பில் நேற்று இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய சிவசக்தி ஆனந்தன் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஐக்கிய தேசிய முன்னணி அரசாங்கத்திற்கு ஆதரவு வழங்கும் செயற்பாட்டை தொடர்ந்தும் முன்னெடுப்பதாக சாடினார்.
புதிய அரசியல் அமைப்பானது ஒற்றை ஆட்சியை கொண்டது, பௌத்த மதத்துக்கு முன்னுரிமையை கொண்டது, வடகிழக்கு இணைக்கப்பட மாட்டாது என்றது. இந்த ஒற்றை ஆட்சி என்பது மூன்று மொழிகளிலுமே அது ஒற்றை ஆட்சியாகவே இருக்கும் என்பதை தெளிவாக சொன்னதுக்கு பிற்பாடும் கூட்டமைப்பினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் ஒற்றை ஆட்சி என்பது ஒருமித்த நாட்டை அது குறிக்கின்ற ஒரு விடயம் என்பதை திரும்ப திரும்ப தமிழ் மக்களையும் தமிழ் ஊடகங்களையும் எல்லோரையுமே ஏமாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி தான் இன்றைக்கு ஜனாதிபதியும் பிரதமரும் அமைச்சர்களும் ஒற்றையாட்சி என்பது மூன்று மொழியிலுமே அது ஒற்றையாட்சியாக இருக்கும், அது ஒருமித்த நாடாக இருக்காது என்பதை தெளிவாக சொன்னதுக்கு பிற்பாடும் தமிழ் மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு வேலையை செய்கின்றார்கள். ஆகவே இவர்கள் ஒரு பக்கத்திலே அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை விடுவதும் தமிழ் ஊடகங்களுக்கு மேலே எச்சரிக்கை விட்டு கொண்டும் மறுபக்கத்திலே இந்த அரசாங்கத்தை சர்வதேச ரீதியிலேயும் உள்நாட்டிலேயும் பாதுகாத்து கொண்டு தமிழ் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காற்றிலே பறக்க விட்டு கொண்டு ஏமாற்றுகின்ற ஒரு வேலையைத்தான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தமிழ் மக்களுக்கு ஒரு புதிய மாற்று அரசியல் தலைமை என்பது வெகு விரைவிலே உருவாகும். அந்த புதிய மாற்று அர அரசியல் தலைமை ஊடாகத்தான் தமிழ் மக்களுக்கான ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வையும் தமிழ் மக்களுக்கான ஒரு நிரந்தரமான ஒரு அபிவிருத்தியை முன்னெடுப்பதற்கு விரைவிலே ஒரு புது மாற்று தலைமை ஒன்று உருவாகும் என்பதை நாங்கள் உறுதியாக கூறி வைக்க வேண்டும்.